வணக்கம், மதிமா யூடியூப் சேனல் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. வாங்க நிகழ்ச்சிக்கு போகலாம்.
நம்ம நினைப்போம் எம்ஜிஆர் ரொம்ப அதிகம் படிக்காதவர்,
ஆனா படிப்பு இல்ல,
ரொம்ப கரிஸ்மா, பாப்புலாரிட்டி மட்டுமா வச்சுக்கிட்டு வந்துட்டாருன்னு நினைக்கிறோம்.
இதோ சின்ன ஜமீன்தாரியா என்னமா
முத்தையா, வாழை எடுத்துட்டு வா. வணக்கங்க, வணக்கம். எல்லாம் இங்க பாருங்க, நம்ம சாமு ஐயா அப்பா போல அவ்வளவு நல்லவர். நமக்கெல்லாம் சொந்தக்காரர், எஜமா எல்லாம் இவர்தான். இவரே பொறுப்பேற்று நடத்தணும். அந்த நல்ல காலம் சீக்கிரம் வரணும். அப்பத்தான் நமக்கெல்லாம் வாழ்வு கிடைக்கும்.
இல்ல, எம்ஜிஆர் அமெரிக்கா போயிருந்தார். அவர்கிட்ட கேட்டாங்க, நீங்க தமிழ்நாட்டுல மது விலக்கு கொண்டு வந்திருக்கீங்களாமேன்னு கேட்டாங்க. ஆமா கொண்டு வந்திருக்கேன். ஏன்னு கேட்டாங்க. எம்ஜிஆர் சொன்னாரு, மது உடம்புக்கு நல்லது இல்லை, அது நிறைய இளைஞர்களை சீரழிக்குது, நிறைய குடும்பங்களை நடுத்தருவில் நிறுத்துது, அதனால மது விலக்கு கொண்டு வந்திருக்கு. அப்ப அமெரிக்கால ஒரு பெரிய புத்திசாலி கேட்டான், காஃபி டீ குடிக்கிறது கூட தான் உடம்புக்கு நல்லது இல்லை, நிறைய குடும்பங்களுக்கு அதனால செலவாகுது, உடம்புக்கு நல்லது இல்லைன்றதுனால இந்த காஃபி டீ எல்லாம் தடை பண்ணிடலாமா அப்படின்னு கேட்டான். எம்ஜிஆர் ஒரு செகண்ட் அவர் அப்படியே பார்த்தாரு. எம்ஜிஆர் சொன்னாரு, நான் வந்து அரசியல் அமைப்பு சட்டத்தின் மீது உறுதிமொழி எடுத்து ஒரு மாநிலத்தை ஆட்சி செய்கிற முதலமைச்சர். ஏன் அரசமைப்பு சட்டத்துல சொல்லியிருக்கு மதுவிலக்கை கொண்டு வா, மதுவை தடை செய்யுன்னு அரசமைப்பு சட்டம் சொல்லியிருக்கு, நான் நிறைவேற்றுறேன். காஃபி டீ அதில் நீங்க கொண்டு வந்தீங்கன்னா அதை நான் நிறைவேற்றுவேன்னு சொல்லிட்டேன்.
நம்ம வாழ வைக்கும் சாமியத்தான் வாயார பாடுங்கடி.
I like.